ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இந்த சாயப்பா உன்னிடத்தில் பேச வேண்டும். என்னை நிராகரித்து விடாதே. அவசரமான செய்தி என் செல்லமே. நான் சொல்வதை ஒரு நான்கு நிமிடம் மட்டும் கேள். நிச்சயமாக இது உன் சாயப்பாவின் சத்திய வாக்கு. உனக்கான சொல்தான் என் செல்லமே. இந்த சாயப்பா சொல்வதை சற்று கவனமாக கேள். பேசும்போது கவனமாக பேசு என்று உன்னிடத்தில் நான் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். பேசும்போது கவனமாக பேசு. வார்த்தைகளை கவனமாக உபயோகப்படுத்து. தேவையற்ற பேச்சு அது உன் ஆற்றலை வீணடிக்கும். அதுவே குறைவாக பேசும்போது உன்னுடைய ஆற்றல் சேமிக்கப்பட்டு உன்னுடைய கவனம் முழுவதும் உனக்கான வேலையில் சென்று நீ எண்ணியதை சிறப்பாக செய்து முடிக்க உதவும். புரிகிறதா? அதே நேரத்தில் நீ பேசும் பேச்சு பயனுள்ளதாக இருக்க வேண்டும். எதிர்மறையான பேச்சுகள் கூடவே கூடாது. நேர்மறையாக சிந்திக்கவும் பேசவும் செயலாற்றவும் தொடங்கினால் உனக்கான சுயமரியாதை மேம்படுத்துவதுடனும் மற்றவர்களும் உன்னிடம் பேசுவதற்கும் பழகுவதற்கும் விருப்பப்படுவார்கள். பேச்சை குறைக்க பிரச்சனைகள் குறையும், வாக்குவாதங்கள் குறையும். சில நேரங்களில் அமைதியாக இருப்பது கூட மற்றவர்கள் நம்மை நம்புவதற்கும் உன்னுடைய ரகசியங்களை நம்மிடம் பகிர்ந்து கொள்வதற்கும் வழிவகுக்கும். உன்னுடைய கருத்துக்களை சுருக்கமாகவும் தெளிவாகவும் வெளிப்படுத்துவதன் மூலம் மற்றவர்களுடன் சிறந்த உருவை உறவை உருவாக்கி கொள்ள முடியும் என் செல்லமே. நம் வீட்டு பெரியவர்கள் கூட நாம் அதிகம் பேசும் பொழுது பேச்சுதான் அதிகமாக இருக்கிறது, செயலில் ஒன்றுமே காணோம் என்று சொல்வதை கேட்டிருப்போம். பேச்சு பேச்சாதானப்பா இருக்கு, உன்ட்ட ஒரு செயலும் இல்லை என்று சொல்லியிருப்பார்கள். எனவே வாய்ச்சொல்லில் வீரனாக இல்லாமல் அளவோடு பேசி வளமோடு வாழ முயற்சி செய். ஆம் செல்லமே, சில சமயங்களில் சாதாரணமாக பேசிக்கொண்டிருந்து கொண்டிருப்போம். திடீரென பேச்சு முற்றி வாக்குவாதம் ஏற்படும். சில சமயங்களில் அதுவே சண்டையில் கூட வந்துவிடும். வார்த்தைகள் தடித்து ஒருவருக்கொருவர் மரியாதை குறைவாக நடந்து கொள்ள நேரிடும். எனவே எப்பொழுதுமே பேச்சில் கவனம் வைப்பது மிக மிகவும் அவசியம். பேச்சு திசை மாறுவது தெரிந்தால் மெல்ல அந்த இடத்தை விட்டு மெல் விட்டு விலகி விடுவது நல்லது. அது முடியாத பட்சத்தில் அமைதி காப்பது மிகவும் அதைவிட சிறந்தது. சிலர் மனதில் ஒன்றையும் வைத்து கொள்ளாமல் தோன்றியதெல்லாம் வெளிப்படையாக பேசும் குணமுள்ளவர்களாக இருப்பார்கள்.
நீ உன்னுடைய நண்பர்கள் நாலைந்து பேர் உன்னுடைய நண்பர்கள் இருக்கும் இடத்திலே நீ இந்ததை நீ உபயோகப்படுத்திப்பார். உன்னுடைய நண்பர்கள் சில பேர் உன்னிடத்தில் பேசிக்கொண்டிருக்கும் போதே அவர்கள் சட்டென அமைதியாகி விடுவார்கள். நீ பேசுவதையே உற்று கவனித்து கொண்டே இருப்பார்கள். அந்த நேரத்தில் நீ உஷாராக வேண்டும். நீ ஏதோ தெரியாமல் ஏதோ ஏதோ உளறிக் கொண்டிருக்கிறாய் என்றுதான் அர்த்தம். அதைத்தான் நான் சொன்னேன். சிலர் மனதில் ஒன்றையும் வைத்து கொள்ளாமல் தோன்றியதை எல்லாம் வெளிப்படையாக பேசும் குணமுள்ளவர்களாக இருப்பார்கள். அது சில இடங்களில் சர்ச்சையில்தான் முடியும். அல்லது உனது வெகு வெகுளித்தனமான பேச்சுக்கள் அந்த இடத்தில் கோமாளித்தனமாக சில சிரிப்புகளையும் உண்டாக்கிவிடும். ஆகா, சிரிப்பார்கள், என்னப்பா பேசுகிறாய் என்று. ஆகவே அவர்கள் மனதளவில் நிறைய காயப்பட வேண்டிய சந்தர்ப்பங்கள் ஏற்பட்டுவிடும் நீ அதி அளவுக்கு அதிகமாக பேசிவிட்டால். ஆகவே அதிகமாக பேசி தேவையற்ற பிரச்சனைகளை சந்திப்பதை விட பேச்சை குறைத்து நம் மதிப்பை உயர்த்தி கொள்ளலாம். பேச்சை குறைத்தால் பிரச்சனைகள் குறையும். உண்மைதானே என் செல்லமே? அதே போலத்தான் வாழ்க்கை. வாழ்க்கை என்பது இறைவன் கொடுத்த வரப்பிரசாதம். நல்லதும் கெட்டதும் மாறி மாறி வருகின்றன. அவரவர் செய்த பாவ புண்ணியங்களுக்கேற்ப ஏற்ற இறக்கமான வாழ்க்கை அமைவது சகஜம்தான். ஆனால் நடைமுறை வாழ்வில் சில நிகழ்வுகளை நாம் கடந்து போக வேண்டும். சில விஷயங்களை புரிந்து கொண்டு அதற்கேற்ப வடிவமைத்து வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட சூழலில் நாம் கடைபிடித்து வரும் அல்லது கடைபிடிக்காத பல விஷயங்கள் நிறையவே இருந்தாலும், குறிப்பாக ஒரு சில விஷயங்களை புறந்தள்ளி வாழ்வதே சிறப்பான ஒன்றாகும். ஒரு விஷயத்தை அதிகமாக நினைத்து நினைத்து சிந்திக்கவே வேண்டாம். ஒரு இலக்கை அடைய வேண்டும் என்ற குறிக்கோள் வேறு, அதே நேரம் நமக்கு தேவையில்லாத விஷயங்களை பற்றி அதிக எதிர்பார்ப்புடன் கூடிய தேவையில்லாத சிந்தனை வேண்டாம். அது உனக்கான மன அமைதியை வெகுவாக கெடுத்துவிடும். எதையும் சமாளிக்கும் திறன் இருந்தால் நமது வேலையில் நாம் ஒரு கண்ணாகவே இருந்தாலும் தேவையில்லாத யோசனை வரவே வராது. ஆக நம்மை பற்றியோ அடுத்தவர் விஷயம் பற்றியோ அதிகமாக யோசனை செய்வது அதிகமான ஆபத்துக்களை உண்டாகும். அதே போலத்தான் அதிகமான எதிர்பார்ப்பு நமக்கு முதல் எதிரி. வயலில் நெல் விளைவிக்கும் நாற்றை பிரித்து பிரித்து நட நட்டாத்தால் பயிர் அட நல்லாக நன்றாக அடர்த்தியாக விளையும். ஆகவே அதையெல்லாம் இதை செய்யலாம் என பேராசைப்பட்டு எல்லா வேலைகளையும் ஒரு சேர இழுத்து போட்டு கொண்டால் எதையும் முழுமையாக செய்ய முடியாது. ஒரு காரியத்தில் இறங்கினால் அதை முழுமையாக செய்து முடித்த பிறகு அடுத்த காரியத்திற்கு என்ன செய்யலாம் என்பதை நீ யோசிக்க வேண்டும். ஒரு காரியத்தில் கையை எடுத்து வைத்தவுடன் ஐயோ அடுத்தது எதை செய்ய வேண்டுமே இதை செய்ய வேண்டும் என்று உன் மனதை போட்டு குழப்பிக் கொண்டால் நீ எந்த ஒரு வேலையும் உருப்படியாக உன்னால் செய்ய முடியாது.
புரிகிறதா? ஆகவே நல்லவர் என்பது நமக்கு வைக்கப்பட்ட பெயரோ நமக்கு அளித்தப்பட்ட பட்டமோ இல்லை. அது நமது செயல்களால் செயல்களினால் கிடைக்கும் அங்கீகாரம். வசதியை பார்த்து வந்து பழகும் சில உறவுகள், பதவியையும் பணத்தை பார்த்தும் பழகும் சில உறவுகளும், ஆனால் கஷ்டம் என்று உனக்கு வந்துவிட்டால் மற்றவர்கள் அந்த இடத்தில் எவ்வாறு பழகுகிறார்கள் என்பது நீ அந்த இடத்தில் நன்றாக புரிந்து கொள்வாய். கஷ்டத்தில்தான் நீ நல்ல நண்பர்களை தெரிந்து கொள்ள முடியும், நல்ல உறவுகளை தெரிந்து கொள்ள முடியும். நீ நன்றாக வாழும்போது ஆயிரம் பேர் உன்னை சுற்றியே இருப்பார்கள். அதில் எல்லோரும் நல்லவர்கள் போல் உனக்கு இனிப்பாக உன்னிடத்தில் பேசிக்கொண்டே இருப்பார்கள். ஆனால் அந்த இடத்தில் உனக்கு ஒரு கஷ்டமோ நஷ்டமோ ஏற்பட்டால் அந்த ஆயிரம் உறவுகள் பறந்து சிட்டாய் பறந்து விடுவார்கள். அந்த சமயத்தில் உனக்காக உதவி செய்ய, அந்த இடத்தில் உனக்கு ஆறுதல் கூற யார் நிற்க இருக்கிறார்களோ அவர்கள்தான் உண்மையான உறவு, உண்மையான நண்பன். அதைத்தான் சொல்கிறேன். கஷ்டம் என்று வந்தால் மற்றவர்கள் எவ்வாறு பழகுகிறார்கள் என்பது அந்த இடத்தில் உனக்கு புரிந்துவிடும். நமக்கு யாரெல்லாம் பயன்படுவார்கள் என்று நினைப்பதை விட நாலு பேருக்காவது நம்மால் பயன் ஏற்பட வேண்டும் என்று செயலாற்றி வாழும் மனிதர்கள் இந்த பிரபஞ்சத்தில் உன்னதமானவர்களாவார்கள். உன் மனதிற்குள் பல ஆசைகள் இருந்தாலும் அதை வெளிக்காட்டாமல், தன் குடும்ப சூழ்நிலையை உணர்ந்து எதையும் அனுபவிக்காமல் ஒவ்வொரு நாளையும் கடு கடத்தும் நடுத்தர குடும்பத்தில் பிறந்த ஆணும் பானும் ஆணும் பெண்ணும் நிச்சயமாக போற்றப்பட வேண்டியவர்கள். ஆகவே இந்த சாயப்பா உன்னிடத்தில் பேச வேண்டும் என்று சொன்னேன். நிறைய செய்தி உன்னிடத்தில் சொல்லியிருக்கிறேன். இதை மனதிற்குள் நினை நிலைத்து வைத்து நான் சொன்னபடி கேட்டு நடந்தால் நிச்சயமாக வாழ்க்கையில் நீ உயர்ந்து விடலாம். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும், அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.